சிவாய நமஹா. Devotee nation tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் வந்து பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு உண்டான பலன்கள் குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த ஈராயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன் கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்கு பொதுவாகவே குரு பகவான் நாலாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் உடையவர். நாலாம் பாவம் அப்படிங்கிறது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், வீடு, வாகனம், பலன்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் நாலாம் பாவம். எளிமையான ஸ்தானம், மென்மையான ஸ்தானம், மிருதுவான ஸ்தானம் நாலாம் பாவம். அதற்கு அதிபதியானவர் குரு பகவான் கன்னி ராசிக்கு. ஏழாம் பாவம்ங்கிறது மனைவி, கணவன் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம். அதே மாதிரி கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நண்பர்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நாம் கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பாக்கியங்களை உருவாக்குவது அப்படின்னு ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் முக்கியமான வளர்ச்சிக்கு பங்காக இருக்கக்கூடிய அத்தனைகளையும் ஏழாம் பாவத்திற்கு காரணகர்த்தா. அதனால் கன்னியா ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் மிக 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 அவசியமான ஒரு கிரகம். எல்லாருக்கும் எல்லா கிரகமும் முக்கியம், ஆனால் கன்னி ராசிக்கு குரு பகவான் மிக முக்கியமானவருங்க. அதனால் இந்த கன்னியா ராசிக்கு பொதுவாகவே உண்டான குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு சாத்வீகமான முறையிலே எந்த செயல்பாடையும் செய்யக்கூடியவங்க. பெரிய விஷயமா இருக்கும், ஆனால் எளிமையாக அதை முடிச்சிருவாங்க இவங்க. அது நல்லதாக இருக்கலாம், அது கெட்டதாக இருக்கலாம், அடுத்த விஷயம். மிக மிக நேர்த்தியான முறையிலே அந்த வேலையை செய்திருவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படியான அந்த ஸ்மார்ட் ஒர்க்கிலே கை தேர்ந்தவராக இருப்பார்கள் கன்னி ராசிக்காரங்க. அதே மாதிரி பத்து நபர்களிடமும் ஒரு சுமூக உறவை ஏற்படுத்தி கொள்வார்கள். ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க ஒரு நபர்னா, அதில் பத்தில் அஞ்சு பேர் நல்லவருமாங்க, அஞ்சு பேர் திட்டுவாங்க, அல்லது எட்டு பேர் நல்லவன்பாங்க, ரெண்டு பேராவது தர திட்டுவாங்க. ஆனால் பத்துக்கு பத்து பேரிடமும் நல்லவன் என்கிற ஒரு நல்ல பெயரை எடுப்பவர்கள் கன்னிராசிக்காரங்க. அப்படியான பல குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பார்கள் கன்னிராசிக்காரர்கள். அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். குரு பகவான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு கன்னியா ராசிக்கு ஏற்கனவே இருந்ததே அஷ்டமஸ்தானத்தில், அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வருகின்றார். ஏற்கனவே இருந்த அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வழங்கியிருப்பார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, மன சோர்வுகளை கொடுத்துருப்பார். ஏன்னா அஷ்டமஸ்தானம் இல்லைங்களா, மனக்கவலைகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். சொத்துக்கள் பிரச்சனை கூட சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பல வகைகளிலே சிக்கல்கள் ஏற்பட்டு இருக்கும். ஒரு செயலை தொடங்குனா துவங்குவதற்கு முன்பாகவே பிரச்சனை. ஒரு விஷயத்திற்கு அரசாங்கத்திலேருந்து ஒரு விஷயம் நடந்தால், ஒரு சர்டிஃபிகேட் கிடைச்சா, ஒரு க ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால், இல்லைன்னா ஏதோ ஒன்று செஞ்சால் நமக்கு நல்லதுன்னு நினச்சா அது செய்யவே முடியாது. ரெண்டு பேரை சேர்த்தா அது நடக்கும்னா ஒருத்தர் கூட சேர்க்க முடியாது. அப்படியாக பல விஷயங்களிலே காரிய தடைகள், முடக்கம், சூழ்நிலைகள் சேராதபடி இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் அவங்களுக்கு கன்னியாராசிக்காரங்களுக்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது கடந்த அந்த குரு அவருடைய சாரத்தினாலே. இப்போ குரு பகவான் கன்னியாராசிக்கு அற்புதமான ஸ்தானம் ஒன்பதாம் பாவத்தில் வரார். பொதுவாக சொல்லுவாங்க ஓடனவனுக்கு ஒன்பதில் குரும்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு செயல்பாடிலே என்ன விஷயங்கள் நடக்குது நடக்கலை அதை நாம் காதில் வாங்கி கொள்ளாமல் நம்மளுடைய வேலையை மட்டும் நாம் ஓட்டி கொண்டு இருந்தால், குரு பகவான் ஒன்பதில் இருந்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பொருள். அதனால தான் ஓடினவனுக்கு ஒன்பதில் குரும்பாங்க ஒரே வாக்கியமாக. அது மாதிரி எவன் என்ன சொன்னா என்னங்க, நம்ம வேலை நமக்கு முக்கியம் என்று உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கிய ஒரு புரிதல், அதை நோக்கிய பிரயாணம் உங்களுக்கு இந்த ஒன்பதாம் பாவத்தில் குரு இருக்கக்கூடிய சமயத்தில் நடைபெறும். இந்த சமயத்திலே உங்களுக்கு பல உத்தியோக உயர்வுகள் ஏற்படும். மேலதிகாரியிடம் நல்ல பெயர்களை எடுப்பீர்கள். அதே மாதிரி கீழ் அதிகாரியிடமும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோக பலன்கள், வெகு நாட்களாக இறைவனிடம் வேண்டி அதை முடிக்க முடியவில்லை என்கிற பிரார்த்தனைகள் கைகூடும். ஸ்தல யாத்திரைகள், மகான்களை தரிசிப்பது அப்படின்னு பல நன்மைகள் இந்த குரு பயிற்சினாலே கன்னியாராசிக்காரனாகிய உங்களுக்கு நடக்குது. அதே மாதிரி ஒரு கிரகம், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இப்போ பொதுவாக குரு கன்னியாராசிக்கு குரு பகவான் ஒன்பதுக்கு வரார் அப்படின்னு ஒரு பலனை சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோ பெரிய நன்மைகளை உங்களுக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் எத்தனாம் பாவத்திற்கு அதிபதியானவர், இப்போ எந்த பாவத்திற்கு இத்தனாம் அதிபதி வருவதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அதன் மூலமாக பல நன்மைகளும், அதன் மூலமாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை நன்கு ஆராய்ந்து வழிபாடு செய்தால் நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்கு நாலாம் அதி நாலாம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் அதிபதி இல்லைங்களா? அதே மாதிரி நாலாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்திலே வருவதினாலே உங்களுக்கு சாதகமான இட மாற்றம் ஏற்படும். முதல் விஷயம், ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, வீட்டுக்கும் அதுக்கும் ரொம்ப தொலைவாக இருக்குது, இன்னொரு இடம் மாறணும் அப்படின்னா இடம் மாறுவீங்க. அதாவது வெளியூரில் இருக்கீங்க, எங்கேயோ என்ன இடம்னு தெரியாமல் கர்நாடகாட்சி இல்லாத ஒரு இடத்துல இருக்கீங்க. அங்கே இடத்துலேருந்து நம்மளுடைய இடத்திற்கு நம்மளுடைய குடும்பத்திற்கு அருகாமையிலே வேலை பார்க்க வேண்டும் என்று ஆசை வந்தால் அப்படியான ஒரு ஆசைகள் பூர்த்தி ஆகும். இது ஒரு நல்ல விஷயம், சாதகமான இடம் மாற்றம் உங்களுக்கு. அப்படியான அதே மாதிரி பல நாட்களாக இடுபடியாகவே இருந்துட்டு இருக்க ஒரு சுமூகமான வழி முடிங்கணுங்க. அந்த வேலை ரொம்ப நாளாக தள்ளி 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 போயிட்டுருக்கு, அடுத்தடுத்து காலம் போயிட்டு இருக்க, ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, ஆனால் நிவர்த்தி ஆகாமலே போயிட்டுருக்குன்னா இந்த சமயத்திலே அது வந்து இந்த இந்த சமயம் நாலாம் அதிபதி ஒன்பதில் போகிறதுனால மிக எளிமையான முறையிலே துரிதமான முறையிலே அந்த காரியம் நடைபெறும். அதே மாதிரி உணவு உறவினர்களிடம் பகை ஏற்படுது. தேவையற்ற முறையிலே யாருக்கும் உங்களை புரிந்து கொள்ளாமலோ அல்லது அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ளாமலோ ஏதாவது பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருந்தால் இந்த சமயத்தில் குரு பகவான் நாலாம் அதிபதி ஒன்பதிலே போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உறவினர்களிடம் ஒரு சுமூக உறவுகள் ஏற்படும். இதெல்லாம் கூடுதலான பலன்கள். அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒன்பதிலே போவதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். முதல் விஷயம், திருமணம் ஆக வேண்டியவர்கள் திருமணம் கைகூடுங்க இந்த குரு பயிற்சினால கன்னியாராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வந்து தனதானிய சம்பத்துகள் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் செய்து பலன் ஈட்ட வேண்டும் என்று ஆசையில் இருப்பவர்களுக்கு கூட்டுத் தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்திலே அதி உன்னதமான லாபகரம் ஏற்படும். ஒரு வியாபாரம் செய்கிறீங்க அல்லது ஒரு தொழில் பண்ணுறீங்க அல்லது ஒரு மாத சம்பளம் வேலை பார்க்குறீங்க, ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்க. இது அல்லாமல் இன்னொரு பிஸ்னஸ் செய்யணும், இன்னொரு வியாபாரம் கூடுபடியாக பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சமயத்தில் முயற்சி செய்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும் கன்னியா ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்களிடம் சுமூக உறவுகள், நண்பர்களிடம் அதிகப்படியான நன்மைகளை அடைவது எல்லாம் ஏழாம் பாவம். அது எல்லாமே உங்களுக்கு இப்போ நடக்குதுங்க. ரொம்ப நல்ல பலன்கள், அபரிமிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குரு பகவான் வந்து எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஜென்மத்தில் இருக்காரு அல்லது எட்டில் இருக்காரு, பன்னெண்டில் இருக்காரு, பத்தில் இருக்காரு, எதில் இருந்தாலும் பிரச்சனையாக பிரச்சனை அப்படிலாம் இருந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார். கன்னியாராசிக்கு ஒன்பதில் இருக்கார், நல்லது தான்.
இப்போ அந்த குரு பகவானினுடைய பார்வை நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நன்மையை மட்டுமே தான் செய்யும். குரு பகவானுடைய பார்வை எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, பார்வை நன்னதை தான் செய்யும். அந்த வகையில் குரு பகவானினுடைய பார்வை நேர் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் ஒரு நேர் பார்வை, சம சப்தம பார்வை, ஒன் எயிட்டி டிகிரி இப்படி நேராக பார்க்குற மாதிரி. அப்படியான அந்த நேர் பார்வையினாலே குரு பகவான் கன்னி ராசிக்கு அவருக்கு உண்டான மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றார். மூன்றாம் பாவத்தை ஏழாம் பார்வையினால் பார்க்கின்றபடியினாலே சகோதர சகோதரியிடம் மன ஒற்றுமை ஏற்படும். நீண்ட நாட்களாக முன்னேற்றம் இன்மை என்கிறது மாற்றமடைந்து முன்னேற்றம் உருவாகும். வேலையாட்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள், சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள், நண்பர்களிடம் நிலவி வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் களையப்பட்டு சுமூகமான உறவுகள் ஏற்படும். மன சோர்வு நிலை மாற்றமாகும். இதையெல்லாம் ஏழாம் பார்வையாக குரு பகவான் மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். அதே மாதிரி குரு பகவான் விசேஷ பார்வை கொண்டவர். எப்படி ஏழாம் பார்வை சமசப்தம் ஒன் எயிட்டி டிகிரியோ ஒன் டுவெண்ட்டி டிகிரி வித்தியாசத்தில், அதாவது ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை கொண்டவர் குரு பகவான். அந்த வகையை வைத்து கன்னியாராசிக்கு பலன்களை பார்க்கும் பொழுது ஐந்தாம் பார்வையாக கன்னியா ராசியையே பார்க்கிறார். உங்களை பார்க்கிறாருங்க, உங்கள் ஜன்மஸ்தானத்தையே அவர் பார்க்கின்றபடியினாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருப்போம். வெகு நாட்களாக அது உடல் உழைக்கிறீங்க, அதற்கு தகுந்தால் போல ஊதியம் இல்லை. என்னங்க இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஊதியம் உயர மாட்டேங்குதே. இந்த சமயத்தில் ஊதிய உயர்வு ஏற்படும், முதல் விஷயம். அதே மாதிரி வேலை செய்வதனால் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுது. நேரங்கட்ட நேரத்தில் வேலைக்கு போகிறது, வேலை நேரத்தில் நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிட்றது, இப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை. இதன் மூலமாக உடலிலே ஆரோக்கியமின்மை இது எல்லாம் ஏற்பட்டால் இந்த குரு பயிற்சி அவைகளையெல்லாம் மாற்றம் செய்யும். அதே மாதிரி தாமதமானவைகளை எல்லாம் உங்கள் கையிலே எளிமையான முறையிலே வரமாக கொண்டு வந்து சேர்க்கும். வருமான குறைவுகள் அதிகரிக்கும். வருமான குறைவுங்கிறது கூட குறையிறது நிறுத்தியாகி வருமானம் அதிகரிக்கும். இப்படியான பலன்கள் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஜென்மஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே நடைபெறுகின்றது. அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கன்னியா ராசியினுடைய ஐந்தாம் பாவத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பாவம் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குழந்தைகளை தரக்கூடிய பாவம். வெகு நாட்களாக கல்யாணமாகி குழந்தை இல்லை என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார் இந்த குரு பயிற்சி. அதே மாதிரி குழந்தை பிறப்பது, அதே மாதிரி வம்ச அபிவிருத்திகள் ஏற்படுவது, தனலாப உயர்வுகள், உங்களுக்கு தகுந்த புகழ் கிடைக்காமல் இருந்தால் இந்த சமயத்திலே அதற்குண்டானபடியான புகழ் கிடைப்பது அப்படின்னு பல நன்மைகள் இந்த குரு பயிற்சி அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையினாலே உங்களுடைய ஐந்தாம் பார்வை ஐந்தாம் பாவம் பார்வை பெறுகின்றதுனாலே நன்மைகள் நடக்கின்றது. அதே மாதிரி குரு பகவானினுடைய பயிற்சியினால தனித்தனியான அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான பலன்களை கன்னியா ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கன்னியா ராசி அதாவது உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உத்தியோக உயர்வையும் நல்ல ஒரு சம்பத்தையும் ஏற்படுத்தி தருகின்றது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு சமூகத்திலே உயரிய கௌரவம், பட்டம், புகழ், மரியாதை அதிகரிக்கும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவர்கள் கன்னி ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி என்பது புதிய இடங்களுக்கு நகர்வது அல்லது புனித யாத்திரைகள் செல்லுவது, மகான்களை தரிசனம் செய்வது அல்லது வெளியூர் வெளிநாடுக்கு இன்ப உல்லாச சுற்றுலா செல்லுவது போன்ற விஷயங்கள் நடைபெற்று பல நன்மைகளை அவர்கள் அடைவார்கள். யாராக இருந்தாலும் சரி, கன்னிராசி யாராக இருந்தாலும் குரு பகவான் அப்படிங்கிற அந்த கிரகத்தை நாம் நன்கு உணர வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை வந்து பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் மூன்றில் ஒரு பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம பூமியை விட நூறு மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது.
அதனால் பூமிக்கு பல வகையிலே அது வந்து ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா? அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் வந்து நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். அதே மாதிரி இந்த கன்னியா ராசிக்காரங்களும் குரு பகவானை வழிபாடு செய்யணும். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியினாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்வது பல நன்மைகளை விளைவிக்கும். செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வாருங்கள். இந்த guru peyarchi 2024 kanni ராசிக்கு அமோக பலன்களை பெற்றுத்தரும். இந்த சமயத்தில் கன்னியா ராசிக்கு guru peyarchi சகல சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் உத்தரபல்குனி நக்ஷத்ரே கன்யா ராசௌ ஜாதம், ஹஸ்தா நக்ஷத்ரே கன்யா ராசௌ ஜாதம், சித்ரா நக்ஷத்ரே கன்யா ராசௌ ஜாதம். சமஸ்த காரிய ஆனுகூல்ய சித்திரஸ்து, வம்ச அபிவிருத்தியதா சித்திரஸ்து, காலே காலே சுவிருஷ்டி பிராப்தியதா சித்திரஸ்து. இந்த guru peyarchi kanni ராசிக்காரங்களுக்கு சகல சம்பத்துகளையும் கிடைக்க வேண்டும்படியாகவும், சம்பள உயர்வுகளை ஏற்படுத்தும்படியாகவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியாகவும், நல்ல வாழ்க்கை துணைவரினாலே திருமண வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்க வேண்டும்படியாகவும் எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டுகின்றேன். சிவாய நமஹ.